இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வழக்கமாக நான் பேச ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் விடிய விடிய பேசிட்டு இருப்பேன். பட் இன்னைக்கு டைம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, பல பேர் வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால டைரக்டா இது நாள் வரைக்கும் பண்ணாத ஒரு வேலையை பண்ண போறேன். என்ன பிரசன்டேஷன் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். முருகன்னா யாரு, என்ன ஏது டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஏன் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். இல்லைன்னா எனக்கு அறிவு இல்லைன்றாங்க, நம்ப மாட்றாங்க. இவனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, இவனுக்கு சயின்ஸ்னா என்னன்னே தெரியல, இவன் புத்தியே இல்லாத புள்ள. இப்ப பாருங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணிருக்க மாட்டேன், அதை போட்டு விடுங்க கொஞ்ச நேரம். இப்போ இதை உங்களோட வேலை என்னன்னா, அந்த பிரசன்டேஷனை கவனிக்கிறீங்க, நான் சொல்றதை கவனிக்கிறேன், ரெண்டையும் கவனிச்சுட்டே வரீங்க. இதோட எண்டில் உங்களுக்கு வீட்டுல போய் என்ன பண்ணணுன்றது தானா புரிஞ்சிடும், வேற ஒன்றும் பண்ண வேணாம். இது நீங்க கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கை மிகச் சிறப்பாக தானாக மாறிவிடும். Please play it. லைட்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம், ஓவரால் லைட்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். கிளியரா இருக்கா? இதை கொஞ்சம் எடுத்துருங்க. இந்த பக்கம் இது டிஸ்டர்பன்ஸா இருக்கா? எடுத்துடலாமா? எடுத்துடலாமா? இருக்கட்டுமா? இருக்கட்டுமா? ஓகே, எடுத்துருங்க. எங்க ஆரம்பிச்சு எங்கடா முடியுது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஓ, சென்ட்ரல் இருக்கா? ஓகே, நானே இன்னைக்கு தான் பாக்குறேன். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். வழக்கமா நான் ஒரு நடையில பேசுவேன்ல, அது என்ன மாதிரி நடைனா ஒரு ஒரு கவிதை நடை, ஜாலியா என்டர்டைன்மெண்டா போகும். இது அப்படி போகாது. இப்பயே சொல்லிட்டேன் நான். ஏன்னா இப்போ நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண வரல, கண்டென்ட்டை கன்வே பண்ண வந்திருக்கேன். So don't please mistake me. இப்போ இதுல என்ன நடந்திருக்குன்றது கொஞ்சம் கண்டென்ட் ஓரியன்டா இருக்கும், கொஞ்சம் டீட்டெயில்டா இருக்கும், டெப்தா இருக்கும். எண்டில் உங்களுக்கு தானாவே புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, divine insights, Lord Muruga, Vallalar's prophecy and cosmic connections. அப்படின்னா என்ன? இறைவன் யார், இவருக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு, முருகனுக்கும் வள்ளலாருக்கும் என்ன தொடர்பு, முருகர் வள்ளலார் ஏன் இங்க வந்தாங்க, அவங்க நமக்கு என்ன பண்ணிட்டு போனாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மெயின் பாயிண்ட்ஸ் அதை தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளே பண்ணலாம். Introduction, exploring the spiritual significance of Lord Muruga and Vallalar's prophecy. அப்படின்னா என்ன? ஆன்மீகம் என்றால் வள்ளலாரை தொடாமல் ஒருவன் ஆன்மீகம் பேச முடியாது. அப்படின்னா என்ன? வள்ளலாருன்ற பேரை அவங்க சொல்லலைனாலும் பரவாயில்ல, அன்புன்ற வார்த்தையை கடந்து ஒருவனால் ஆன்மீகம் பேச முடியாது. எழுதி வச்சுங்க, இதுதான் end. Literally this is the end. அப்படின்னா என்ன? இது நாள் வரைக்கும் சமயம், சடங்குகள், சம்பிரதாயங்களை எல்லாம் கடந்து இறைவன் ஒருவனே, அவன் ஒளி வடிவத்தில் இருக்கிறான், அவன் ஜோதி வடிவமாக இருக்கிறான், அவனுக்கு பெயர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் வைக்கிறாரு. அது வள்ளலார் அப்படி சொன்னார். நீங்க அவருக்கு பேர் எப்படி வேணாலும் வச்சுங்க, நான் சொல்றேன். ஆனா இறைவன் இறைவன் என்பவன் யார்? ஒருவனே. எந்த ரூபத்தில் இருக்கிறார்? அனைத்துமாகவும் இருக்கிறார். குறிப்பா குறிப்பாக ஒளி ரூபத்தில் இருக்கிறார். இது கிளியரா இருக்குல்ல? அவர் தான் அனைத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். அப்படின்னா என்ன? இதுவும் அவர் தான், அதுவும் அவர் தான், அதுவும் அவர் தான், இதுவும் அவர் தான்.
பொருள் மட்டும் கலர் மட்டும் வேற வேற மாதிரி சேஞ்ச் ஆகுது. இது கிளியரா இருக்குல்ல? ஓகே, நெக்ஸ்ட் இருங்க ஒரு நிமிஷம். ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் முன்னாடி முன்னாடி ஸ்லைட் போலாம். Yes, understanding the symbolism behind Lord Muruga's attributes and mythology. அதான் இப்போ நம்ம வேல்னா என்ன மற்றதுல என்னன்னு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் அனலைசிங் தி காஸ்மிக். இருங்கடா, என்னடா அவசரம் உங்களுக்கு, இருங்கடா, முடிக்கிறதுக்குள்ள அவசரமா? என்ன விட அவங்க அவசரமா இருக்காங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆயிருச்சு போல. Analysing the cosmic connection between the solar, இதுதாங்க மெயினான டாபிக். இதைத்தான் ரொம்ப டீட்டெயிலாக பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. யாராவது பேனா பேப்பர் ஏதாவது எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா நோட் பண்ணுங்கன்னா மொபைலில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல மனசுல நோட் பண்ணிங்க. மெயின் மேட்டர் என்னன்னா analysing the cosmic connection between solar flares, photons, Vallalar's prediction. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். இறைவன் எப்படி வராரு, இறைவன் வராரு வராருன்றீங்க. நம்மளுடைய வைஷ்ணவ விஷயத்துல அப்படின்னா என்ன, பெருமாளை கும்பிடுறவங்க கல்கி அவதாரம் வர போறாருன்றாங்க. நம்மளுடைய நாஸ்ட்ரோடாமஸ் என்ன சொல்றாரு, இம்மார்டல் ரூலர் வர போறாருன்னு சொல்றாரு. அவர்லாம் இப்ப இல்ல சொல்லிட்டு போயிட்டாரு. வள்ளலார் என்ன சொல்றாரு, ரெண்டரை கடிகை, அதாவது சித்தி வளாகத்துக்குள்ள என்டர் ஆகும்போது தாள் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டரை கடிகை அளவுக்கு அப்புறம் நான் மீண்டும் இந்த உலகத்தில் அவதாரம் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்ப இதெல்லாம் நான்ற மாதிரியே பாக்குறீங்க. உங்க கண்ணை பார்த்தோன்னே எனக்கு தெரியுது, அம்மா சத்தியமா அது நான் இல்ல, கிளியரா சொல்றேன், நான் முருகனும் அல்ல, நான் வள்ளலாரும் அல்ல. நான் யார்? I am no one. No one is explaining about nothingness. கிளியரா இருக்கா? எந்த சூழ்நிலையும் என்னை முருகர்னு கூப்பிடாதீங்க, எந்த சூழ்நிலையும் என்னை வள்ளலார்னு கூப்பிடாதீங்க. ஆனா ஒண்ணு என்னால சொல்ல முடியும், முருகப்பெருமான் வள்ளல் பெருமான் என்னை கைட் பண்றாரு. ஆனா நானும் முருகப்பெருமானும் ஒண்ணு இல்லை. இது கிளியரா இருக்குல்ல உங்களுக்கு? இந்த மைண்ட் செட்டோட இதை பாருங்க, அப்பதான் இது புரியும். நான் இதை பேச பேசவே நான் தான் இதுன்னு பாத்தீங்கன்னா உங்களை கடைசி வரைக்கும் நீங்க தொண்டனாவே தான் இருப்பீங்க, தலைவன் ஆகவே முடியாது. முன்னாடி நின்று இன்னும் ஒரு வருஷம் நான் கத்துனாலும் தயவு செஞ்சு கவனமா கேளுங்க, கவனமா. நீங்க எப்பயுமே பாஸ் மைண்ட் செட்ல பார்க்க கூடாது, ஒர்க்கர் மைண்ட் செட்ல பார்க்க கூடாது, ஸ்டாஃப் மைண்ட் செட்ல பார்க்க கூடாது. இப்ப நீங்க என்ன மைண்ட் செட்ல பார்க்கணும் அப்படின்னா அப்சர்விங் மைண்ட் செட்ல பார்க்கணும். ஓப்பன் மைண்டடா இருங்க கொஞ்ச நேரத்துக்கு. எப்படி இருக்கணும்? உங்களுக்கு என்ன தத்துவம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு ஒன் ஹவர் இல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஓப்பன் மைண்டடா இருங்க, அப்பதான் புரியும். நெக்ஸ்ட், சோ மெயின் என்ன அப்படின்னா Lord Muruga, the divine warrior, names and identity, also known as Karthikeya, Skanda, Subramania and Murugan. அப்படின்னா என்ன? கார்த்திகேயான்னு கூப்பிடுறாங்க, ஸ்கந்தான்னு கூப்பிடுறாங்க, சுப்பிரமணியான்னு கூப்பிடுறாங்க, முருகன் கூப்பிடுறாங்க. Revered particularly in South Indian Tamil tradition. அப்படியா? முருகன் தமிழ் கடவுளா? தமிழ் சிறப்பு கடவுள். பட் உலகத்துக்கெல்லாம் மெயின் கடவுள் முருகன் தான். முருகப்பெருமான் காலடி படாத இடமே கிடையாது. என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், இருபது நாட்டுக்கு மேல போயிட்டேன், முருகன் இல்லாத இடமே இல்லை. பாத்துங்க நம்மால் எவ்வளவு பவர்ஃபுல்னு. So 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 powerful.
Mainly revered particularly in South Indian Tamil traditions. இங்கிருந்து போனதுனால தமிழ் கடவுள் முருகன், ஏழைகளுக்கான கடவுள் முருகன். சிவபெருமான் கூப்பிட்ட உடனே ஓடோடி வர மாட்டார். ஏன்? லொல்லு ரொம்ப ஜாஸ்தி சிவபெருமானுக்கு, அவ்வளவு சீக்கிரம் மதிக்கவே மாட்டார். மதி நானே மதிக்க மாட்டேன் உங்களை, அவர் எப்படி மதிப்பார் உங்களை? எப்ப நான் உங்களை மதிப்பேன்? எல்லா உயிரையும் நீங்க எப்ப மதிக்கல அப்ப நான் உங்களை மதிப்பேன். அப்ப அவர் எப்ப உங்களை மதிப்பாரு? பாத்துங்க, தெரியல எனக்கே, அப்ப எப்ப மதிப்பாருன்னு எனக்கே தெரியல. ஆனா முருகப்பெருமான் அப்படி இல்லை, கூப்பிட்ட குடலுக்கு உடனே ஓடோடி வரக்கூடியவர் யாரு? முருகப்பெருமான். டெய்லியும் காலையில மூன்றரை மணிக்கு உன்னை பார்க்கணும்னு கண்ணீர் விட்டு அலம், கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீராவது வரணும். எழுதி தர நாற்பத்தெட்டு நாள் முருகப்பெருமான் காட்சி கிடைக்கும் உங்களுக்கு. சிவபெருமான்லாம் அப்படி வரமாட்டாரு. முருகப்பெருமானிற்கு மட்டும்தான் அந்த அருளாற்றல் உண்டு. முருகப்பெருமான் மட்டும்தான் அவ் ஒரு ஃப்ரீனஸ். முருகன்னா யாரு? வயசு கம்மி, ஃப்ரீ மைண்டடு, பார்த்துக்கலாம் விடுறா, ஜட்ஜ்மெண்டே கிடையாது, அரவணைப்பு. காப்பாத்தணும்னு நினைச்சிட்டாருன்னா நீங்க சாராயம் காய்ச்சினாலும் பக்கத்துல உட்காந்து ஹெல்ப் பண்ணுவார். இந்த அந்த கட்டையை வை, இந்த இந்த கட்டையை வையும்பார். ஏன் இதை சொல்றேன்னா, உண்மையாகவே ஒருவன் தவறானவனாக இருந்தாலும் கூட தவறு செய்வது இயல்புதான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் முருகப்பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் அவர் ஏழைகளின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட ஒரு வலிமை இந்த குமரனாகிய இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. இது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். Next, attributes and symbols. Youthful appearance. ரொம்ப அவருடைய உருவமே என்ன அப்படின்னா வயதாகாத தோற்றம். நான் ஏன் இப்ப என்னை முருகனா பார்க்க வேணாம்னு சொல்றேன் புரியுதா? இன்னைக்கு முருகனா தெரிவேன், நாளானிக்கு எப்படி தெரிவேன், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எப்படி தெரிவேன்? ஓ, அது வேற போல, நம்ம வேற ஏதோ மாத்தி நினைச்சிட்டோம் போல நினைப்பீங்க. அதனாலதான் சொல்றேன், முருகன் என்றால் தோற்றம், which means எவன் ஒருவன் சத்தியத்தை உணர்ந்து மெய்ப்பொருளில் பயணம் செய்ய ஆரம்பித்து விடுகிறானோ அவனுக்கு வயது குறையாது. இப்ப சொல்லுங்க, முருகர் மட்டும்தான் வயசாகாம இருப்பாரா, இல்ல முருகர் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டவன் பூரா வயசாகாம இருப்பானா? மார்க்கண்டேய நிலை. அந்த நிலைக்கு பேர் என்ன? மார்க்கண்டேய நிலை. நீங்க கேட்கலாம், அப்ப என்ன முடி நரைக்குது, வயசாகுது? வயதுனா உடலிற்கு மட்டும் ஆவது வயது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். மனதிற்கென்று ஒரு வயது உண்டு, ஆன்மாவிற்கென்று ஒரு வயது உண்டு. இந்த ஆன்மாவை சம்பந்தப்பட்ட விஷயம் முருகப்பெருமானோட வழியில நீங்கள் பயணம் செய்து கொண்டே வரும்போது உடல் வயதாவதை போல தெரிந்தாலும் உடலில் உயிர் சக்தி வாய்ந்து உள்ளே ஒடுங்கிவிடும், நீங்கள் முருகனாக மாறிவிடுவீர்கள். பாருங்க, எப்பேற்பட்ட தத்துவம், எல்லாருமே மறைத்து வைக்கப்பட்ட தத்துவம். அடுத்து சிம்பாலைசஸ் விகர், வீரத்திற்கு பெயர் போனவர் முருகப்பெருமான் யாரு? தைரியம், கொஞ்சம் நெஞ்சு தைரியம்லாம் இல்ல, குண்டக்க மண்டக்க இருக்கும். ஏன்? ஒருவனுக்குள் சத்தியம் முழுமையாக உணரப்பட்டு விட்டது என்றால் அதனுடைய ஃபர்ஸ்ட் சிம்பிள் என்ன வெளிப்படுன்னு கேட்டீங்கன்னா தைரியம். ஏன்?
யாரு பயப்படுவா? மனம்தான் பயப்படும். ஆன்ம நிலையில இருக்கிறவன் எப்படி பயப்படுவான்? மனம்தான் வாழணும்னு ஆசைப்படும். ஆன்மா எப்படி வாழணும்னு ஆசைப்படும்? இப்பயே தெரிஞ்சிருச்சு நீங்க என்ன கான்சியஸ்னஸ்ல இருக்கீங்க. வாழணும்னு ஆசை இருக்குன்னா நீங்க மைண்ட் கான்சியஸ்னஸ்ல இருக்கீங்க. செத்து போனா செத்து போயிட்டு போறேன் அப்படின்னா நீங்க சோல் கான்சியஸ்னஸ்ல இருக்கீங்க. ஏன் நான் செத்து போகணுன்ற மனநிலைக்கு வரணும்? நான் செத்து போகணும்னு நினைச்சாதான் ஒரு நூறு பேரை, ஆயிரம் பேரை, லட்சம் பேர்த்த நல்லா வாழ வைக்க முடியும். இல்லாட்டினா நான் நல்லா இருக்க மாட்டேன். புரியுது அது உங்களுக்கு? நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், பிரேவரி, தைரியம் அண்ட் விஸ்டம், ஞானம். குண்டக மண்டக்க இருக்கும். ஆளுக்கும் பேச்சுக்கும் சம்மந்தமே இருக்காது. யார்? நான் மட்டுமா? யார்? என்னை சார்ந்தவர்கள் மட்டுமா? இந்த தத்துவம், ஒளி தத்துவம் ஒவ்வொரு உடம்பிற்குள்ளேயும் வேலை செய்யும் போது ஞானம் வழியும். டயர்டாயிடும். அப்புறம் பேச பேச டயர்டாயிடும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல பேசலாம் வேணாம், பார்த்தா போதும் வேலை செய்யும். அப்புறம் பார்க்கலாம் வேணாம், போன்ல உங்க வாய்ஸை கேட்டா போதும் வேலை செய்யும். அப்புறம் கேட்கலாம் வேணாம், நினைச்சா போதும் வேலை செய்யும். எப்படிங்க இது? எப்படிங்க இது பாசிபிள்? இப்படி இல்லாம அங்க வேலை செய்யும்? அம்மா சத்தியமா வேலை செய்யும், நம்புங்க. இதுக்கு மேல என்னால எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த புக்கு படிச்சுட்டு பேசுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. புக்கு படிப்பேன் எப்பயாவது, எங்கேயாவது நல்ல நல்ல மேட்டரா இருந்தா எங்கேயாவது படிப்பேன். புக்கு படிக்கிறதே பொழப்பு கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, don't waste your time. அற்புதமான விஷயத்தை இறைவன் நம்ம கொடுத்துருக்கிறார் உள்ளுக்குள்ள. கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மாறிடும். பட் புரிய மாட்டேங்குது. Next important thing, six faces, ஆறு முகம், சண்முகான்னு சொல்றாங்க. ரெப்ரசன்ட்ஸ் ஆம்னிசைன்ஸ், விஜிலன்ஸ். அதாவது எப்படின்னா, உங்களை ஆறு பக்கம் இருந்து ஒருத்தன் அட்டாக் பண்றான்னா எப்படி இருக்கும்? உயிரோடு இருக்க முடியுமா? ஆறு பக்கம் இருந்து அட்டாக் பண்ணா ஆறு பக்கமும் ஆறு முகங்கள் உங்களுக்கு பாதுகாப்பா பாக்குமா? எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க. இந்த ஞானம் துளிர் விட்டுருச்சுன்னா முருகப்பெருமான் உங்களுக்கு துணைக்கு வர மாட்டார். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முருகனே உங்களுக்கு துணைக்கு நிப்பாருங்க. இதுதாங்க தத்துவம். ஒரு தனி ஒரு மனிதன் வந்து என்னை காப்பாற்றுவான் என்பது அபத்தமான தவறான ஒரு கருத்து. ஏன்னா முருகனுக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கோ, எனக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கோ, கிருபானந்த வாரியாருக்குள்ள என்ன ஆற்றல் இருந்ததோ, நபிகள் நாயகத்துக்குள்ள என்ன ஆற்றல் இருந்ததோ, ஜீசஸ் கிரைஸ்டுக்குள்ள என்ன ஆற்றல் இருந்ததோ, ஒரு துளி கூட குறையாம உங்க எல்லாத்துக்கும் நம்ம எல்லாத்துக்கும் இறைவன் கொடுத்திருக்கிறார். இப்ப பிரச்சனை என்னன்னா தெரியல. ஏன் நானும் என்னை ஒரு கேவலமான பிறவின்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதை நான் தன்னடக்கத்தோட நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா நடிப்புக்கு நினைக்கிறீங்க. சோ நமக்கு என்ன அதெல்லாம் இல்லைங்க. அப்படி வாய் சொல்கிறது, மனம் தன்னை பெருமையாகவே நினைத்து கொண்டே இருக்கிற. வரேன் இப்ப அடுத்த பாயிண்ட்ல அது வரேன். முதல்ல சிம்பாலிசம் முடிச்சுட்டு அப்புறம் மெயினா வரேன். விஜிலன்ஸ், அதாவது அது தமிழ்ல எக்ஸாக்டா சொன்ன என்ன, பார்க்கக்கூடியது, எங்கெங்க இருந்து யார் யார் வராங்க, மேனேஜ் பண்றது. அப்புறம் டிவைன் ப்ரொடெக்ஷன், முருகனை நினைப்பவனுக்கு ஒருபோதும் பில்லி சூனியத்தை பற்றிய கவலை வேண்டாம். ஏனென்றால் முதல்ல பக்தியில இருக்கும்போது சூட்சம ரீதியாக முருகப்பெருமான் அருள் செய்வார், சில தேவதைகள் அருள் செய்யும். அதிகமாக நமது உயிர் சக்தியை விரயம் செய்யாம இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, விரயமே செய்யக்கூடாதுன்னு சொல்ல. பல பேர் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு அப்புறம் வந்து நிக்கிறீங்கன்ட்டு.
குடும்பத்தையும் பார்க்கணும், ஞானத்தையும் சேர்த்து பார்க்கணும். ரெண்டையும் ஈக்குவலா மேனேஜ் பண்ணணும். என்ன பண்ணணும்? ஞானத்தையும் மேனேஜ் பண்ணணும், குடும்பத்தையும் மேனேஜ் பண்ணணும். குடும்பத்தை விட்டீங்கனாலும் கஷ்டம், போர் அடிக்கும். இப்போ ஒரு வேகத்துல முடிவு எடுத்துட்டு போயிருவீங்க. அப்புறம் அஞ்சு ஆறு வருஷத்துல தோணும், பேசாம வீட்லயே உட்காந்துருக்கலாம், நல்லா சோறாக்கி போட்டுட்டு இருந்தா பிள்ளைங்க எல்லாம் நல்லா கால் கை அமுத்தி விட்டுட்டு இருந்தானுங்க, அங்க உட்காந்தே பயிற்சி பண்ணலாம்னு தோணும். அந்த வேலைக்கு ஒரு நிலைமைக்கு போகக்கூடாது. Next important thing, vel, spear, yes, powerful weapon that symbolises destruction of ignorance and evil. இதுதான் மெயின் பாயிண்ட். வேல் என்பது எதற்காக கொடுத்திருக்காங்கன்னா, அழிப்பவர் யாரு? சூரன் அழிப்பவரா? எந்த சூரனை போய் எங்க போய் யார் யார் அழிக்கிறது? உண்மையான சூரர்கள் யார் தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், தர்ப்பம், ஈருஷை, அசூயை என்கின்ற பத்து விதமான துர்க்குணங்கள் தான் உங்கள் அசுரர்கள். அந்த அசுரர்களை அழிக்க வேண்டும் என்றால் இந்த வேல் வேண்டும். இந்த வேல் அறியாமை எனும் இருளை அழிக்கக்கூடியது. எந்த வேல்? இந்த வேல் இல்ல. எந்த வேல்? புரிஞ்சது இல்ல? உயிர் சக்தி அதிகமாகும் போது உள்ளுக்குள்ள எந்த யோக பயிற்சி பண்ணீங்கனாலும் ஒளி ஆற்றல் எவாபரேட் ஆகி மேல டிராவல் பண்ணும். டிராவல் பண்ணி மண்டைக்கு போகும்போது கர்ம பதிவுகள் விலகும். இது ஒன்றுதான் அறியாமையை அழிப்பதற்குண்டான வழி. சரி, பக்தியில் இருந்தா எப்படிங்க அழியும்? பக்தியில் இருந்தாலும் உடலில் சுத்த உஷ்ணம் உற்பத்தியாகும், மேலே பயணம் செய்யும், கர்ம வினைகளை அழிக்கும். மந்திரம் சொன்னா என்னங்க? மந்திரம் சொன்னாலும் உடலில் சுத்த உஷ்ணம் உற்பத்தியாகும், மேல் நோக்கி பயணம் செய்யும், கர்ம வினைகளை அழிக்கும். சேவை செஞ்சா எப்படிங்க நல்லது நடக்கும்? சேவை செய்தாலும் சுத்த உஷ்ணம் உடலில் உற்பத்தியாகும், மேல் நோக்கி பயணம் செய்யும், கர்ம வினைகளை அழிக்கும். புரியுதா? ஏதாவது பேஸ் புரியுதா? புரியுதா புரியலையா? ஓகே, நெக்ஸ்ட் போறேன். பீகாக், மயில் போல ஒரு வாகனம். Control and victory over the desires. அப்படின்னா என்ன? எவ்வளவு அழகாக இருந்தாலும் கூட அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த கண்ட்ரோல் உங்க கையில இருக்கும். வேகமான வாகனம், எங்க வேணாலும் போலாம் வரலாம். அப்படின்னா என்ன? மயில் என்ன? மயில் என்றால் என்ன? புடிச்சிட்டீங்க. எண்ணங்கள் தான், வேற ஒண்ணும் இல்லை. முன்னாடி என்னன்னா மயிலும் என்னங்க, கலர் கலரா வரும், டிசைன் டிசைனா வரும், அழகழகா ஆடும். முன்னாடி வந்து இப்படி ஆடும், இப்படி ஆடும், இப்படி ஆடும். நீங்க நினைச்சிருங்க ஆஹா எவ்வளவு அழகான மயில்னா போயிருவீங்க. ஒன்றரை மணி நேரம் எங்கெங்கேயோ சுத்திட்டு இருப்பீங்க மெடிடேஷன். அது போகும், ஊரு காடு மேடெல்லாம் சுத்தி கொண்டு போய் அப்புறம் தான் தெரியும் ஒன்றரை மணி நேரம் வெளியே சுத்திட்டேன் நான். அப்புறம் மறுபடியும் பூர்வ மத்தியத்துக்கு கொண்டு வரணும். நிறைய பேர் நிறைய அர்த்தம் சொல்றாங்க. மயிலுக்குண்டான உண்மையான அர்த்தம் மனம்தான். அது வேகம். ஏன் அவர் வேகத்தை குறிப்பிடுறாரு? மனம் கண்ணை மூடி நினைச்ச உடனே சந்திரனுக்கு போதா போலியா? மற்ற இடங்களுக்குலாம் போதா போலியா? அந்த வேகம் மயில அடக்கி தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறார். நீங்க என்ன பண்ணணும்?
ஏன்னா அது ஏதாவது பொய் சொல்ற மாதிரி இருக்கா உங்களுக்கு? இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு வருஷம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்கா உங்களுக்கு? மனசை அடக்கணும். முதல்ல அடக்கணும்னு நினைக்கக்கூடாது, அடங்காது. முதல்ல புரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும். புரிஞ்சுக்கங்க, அப்புறம் மனசு தானா அடங்கிரும். அது எப்படிப்பா அப்படின்னு இருக்கா? உண்மையாவே சொல்றேன், நேத்து இந்த மண்டபத்துக்குள்ள நாலு கருநாக பாம்பு உள்ள சுத்திட்டு இருந்தேன். நாங்க வெளியே தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம். அது இப்ப எப்ப சுத்திட்டு இருக்குன்றது தெரியல. இதை கேட்கும்போது நிம்மதியா உங்களால உட்கார முடியுதா? முதல்ல எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் நேத்து அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆக்சுவலா ரெண்டு இன்னும் உள்ளதா இருக்கு, உங்களுக்கு தெரியல இன்னும். என்ன சிரிக்கிறீங்க? எவ்வளவு சீரியஸான மேட்டர் பேசிட்டு இருக்குன்னு சிரிக்கிறீங்க. உண்மையாவே நான் ரெண்டு பாம்பு இங்கதான் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? பதட்டம் ஆகுதா ஆகலையா? ஒருவேளை உண்மையா இருக்குமோ? அப்புறம் தான் சொல்றேன் கொஞ்ச நேரம் கழிச்சு, அது உண்மையான பாம்பு இல்லைங்க. நேற்று ஒரு ஷூட்டிங் எடுத்தோம், அது ரப்பர் பாம்புன்றேன். இப்போ உங்களுக்கு பயம் வருதா? முதல்ல எது பயத்தை கொடுத்துச்சு, இப்ப எது பயத்தை எடுத்துச்சு? ம் முதல்ல இல்லாததை இருக்குன்னு நம்புனீங்க, பயம் வந்தது. இப்ப எது இருக்குன்றத உண்மையா புரிஞ்சுக்கிட்டீங்க, பயம் போயிருச்சு. ஏதாவது புரியுதா? இது எவ்வளவு பெரிய தத்துவம் தெரியுமா? அது இது புரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு. ரொம்ப ரொம்ப ஆழமான தத்துவம். முதல்ல இல்லாததை இருக்குன்னு நினைச்சீங்க, அதனால வலியும் வேதனையும் வந்தது. அப்புறம் என்ன பண்றீங்க? இல்லாத இருக்குன்னு நினைக்கிறத விடல. நீங்க என்ன நினைச்சீங்கன்னா எது உண்மையாவே இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்ப பயம் போயிருச்சு. உங்களுக்கு ஞானம் கிடைக்கணும்னா அவ்வளவுதான். என்னன்னா எது தேவை எது தேவையில்லை இது தெரிஞ்சிருச்சுன்னா போதும், உங்களுக்கு ஞானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம முருக தத்துவம் அடுத்தடுத்து சொல்ல வருது, உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நெக்ஸ்ட், அதான் காக் சிம்பிளா ஃபாலோ சேம் தான் நான் சொன்னதுதான். மனசை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா எல்லாமே போதும். முதல்ல புரிஞ்சுக்கணும்னு நினைங்க, மனம் தானாக அடங்கும். அடுத்தது போடலாம். Symbolism of Lord Muruga, six faces, mythological origins, born from Shiva's divine spark. சொன்னல, நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர், சக்தி வாய்ந்தவர். Next, nurtured by six celestial mothers. எவ்வளவு பெரிய மேட்டர் தெரியுமா? ஆறு செலஸ்டியல், ஆறு தேவதைகளுக்கு அப்படின்னா சக்தி வாய்ந்த தேவதைகளின் அருளாற்றலில் இருந்து வெளிப்பட்டவனா யாரு? அங்கிருந்து எனர்ஜி வந்து அதுல இருந்து சிவபெருமானுக்கு வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியே வருகிறது. இது கட்டுக்கதையல்ல, பல வேதங்கள் பல மகான்கள் சொன்னது மட்டும் இல்லாம பர்சனலா என் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உணர்ந்து பார்த்து அனுபவிச்சதை மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். புக்கில் படிக்கிறத மட்டும் பேச நல்லா புரிஞ்சுக்கணும். Next important thing, கிருத்திகை, ஆறு கிருத்திகைகளுக்கு மகனாக பிறந்தவர். Merged into single form of goddess Parvati, giving him six faces. அப்படின்னா என்னன்னா, பார்வதின்னு அங்க ஒரு ஆள் தனியாலாம் இல்ல, தப்பா எடுத்துக்க வேண்டாம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, மூன்று சக்தியும் சேர்ந்தது ஒரே சக்தி. அவள் பெண் என்பவள், அவ தான் ஃபெமினைன், அவ தான் டிவைன் எனர்ஜி. முருகப்பெருமானுடைய கட்டளைக்கு அம்பாளாகிய பெண் சக்தி முழுமையாக கட்டுப்பட்டவள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய ஞானம் எப்பேற்பட்ட ஆற்றலையும் வசீகரம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது. இது ஏன் முருகன் முருகன் சொல்றேன்னா, உங்களுக்கு பொதுவா சொன்னா புரியாது. இப்படி தத்துவத்தை ஒருத்தர் ஃபாலோ பண்ணி பாருங்க முருகன் ஆயிட்டாரு அப்படின்னா, ஓ இப்படி முருகர் ஆகலாமா, இப்ப நானும் இதை ஃபாலோ பண்றேன், நீங்களும் முருகர் ஆயிருவீங்க, இவ்வளவுதான். இப்ப நீங்க கேட்கலாம், நான் லேடியா இருக்கேன், நான் எப்படிப்பா முருகர் ஆகுறது? இன்னும் இந்த மாதிரி லோ வைப்ரேஷன் கேள்வியே கேட்டுட்டு இருக்காதீங்க, முடியல என்னால. தத்துவம் என்பது உடல்நிலையும் மனநிலையும் கடந்தது. அதுக்கு உடலும் இல்ல மனமும் இல்ல, அந்த நிலையே வேற. அது உங்களுக்கு புரியாது, முதல்ல இதை கேட்டுக்கிட்டே வாங்க, அப்புறம் தானாக புரியும். Next, significance of six faces. Multi directional vigilance, seeing in all directions, representing divine protection. Same அதே தான் சொல்றாங்க. மெயினா ஒன்னு ஞானம். ஞானம்னா என்ன? நாலேஜ். நாலேஜ்னா அறிவுமாங்க. இந்த நாலேஜ் வேற, இது ஞான அறிவு, இது சிற்றறிவு அல்ல, இது பேரறிவு. அடுத்து வைராகியா, டிட்டாச்மெண்ட். அப்படின்னா என்ன? பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டினா சிக்கனை பிடிக்கிறது, விடாம இறுக்கமா பிடிச்சுக்கிறோம்ல, அதான் அதான் அந்த வைராகியா. நெக்ஸ்ட் பலம் அப்படின்னா என்ன? ஸ்ட்ரென்த். நெக்ஸ்ட் ஃபேம் அப்படின்னா கீர்த்தி. நெக்ஸ்ட் வெல்த் அப்படின்னா வசதி, ஸ்ரீன்னு சொல்லலாம். அப்புறம் ஐஸ்வர்யம்னா டிவைன் பவர். பாத்துங்க, முருகப்பெருமான்ட்ட இல்லாத ஏதாவது இருக்கா? ஒவ்வொரு தத்துவத்தை ஃபாலோ பண்ணும்போது ஒவ்வொரு சக்திகள் நம்மளுக்குள்ள தானா ஆக்டிவேட் ஆகும். இதுல பெரிய பியூட்டியே அதுதான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அனிமா அப்படின்னா அணுவை போல சிறியதாக? மகாவிஷ்ணு எங்க அனிமா மாதிரி சக்தியில அடைஞ்சிருக்க போறாரு. இப்ப அடைஞ்சாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். நீ இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், அனிமானா உடல் மட்டும் சிறியதாவது அல்ல, உங்களது எண்ணங்கள் சிறியதாகி காணாமல் போற அளவுக்கு ஒருத்தன் பேசுறான்னா அதுவும் அனிமா தான். அப்படின்னா என்ன? இந்த நிலையில இருக்கிறான்னா போகும்போது உடலும் காணாம போயிடும். மகிமா என்றால் என்ன? மலையை போல பெரியதாகுது. அப்படின்னா உடல் பெருசாகுமா? அது கடைசியில் ஆகும். முதல்ல என்ன? இவன் வார்த்தைகள் பெரிதாகும், இவன் ரீச் பெருசாகும். இவன் யார்? இவன் மட்டுமா? யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த தத்துவத்தை ஏத்துக்கிறீங்களோ எல்லாருமே எல்லாருமே முருகப்பெருமான் தத்துவத்தை இந்த தைப்பூசத்தில் சொல்ல வேண்டியது என் கடமை. அப்ப இந்த இந்த சக்திகள் மொத்தமாக எப்ப வேலை செய்யும்? உடம்பில் உள்ள உபகார சக்தி அதிகமாகும் போது வேலை செய்யும். உபகார சக்தினா என்ன? நல்லது மட்டுமே செய்யக்கூடிய சக்தி பேர் உபகார சக்தி. அது எப்போ உடம்புல வரும்? தான தர்மம் பண்ணீங்கன்னா வந்துடும், மெடிடேஷன் பண்ணீங்கன்னா வந்துடும், சரணாகதியில இருந்தீங்கன்னா வந்துடும், நாலு பேர் நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வந்துடும், நாலு பேர் சோறு போட்டீங்கன்னா வந்துடும், நாலு பேர் பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா வந்துடும், நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணா வராது, அடுத்தவன் பண்ற அட்வைஸையும் பொறுமையா கேட்டீங்கன்னா வந்துடும். ஆக மொத்தம் என்ன?
மகிழ்வித்து மகிழ். எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு டீப்பான வேர்டு அது. அது நினைக்கும் போதே ஒரு உருக்கம் இருக்கா இல்லையா? ஒரு சில வார்த்தையெல்லாம் கேட்கும்போது அப்படியே அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி எந்திரிக்க முடியாது. ஒரு மூணு மணி நேரம் எந்திரிக்க மாட்டேன், அப்படியே உட்காந்துருவேன். அது என்னமோ பண்ணிரும் உள்ள போய். அந்த மாதிரி ஒரு நீ ரொம்ப ஆழமாக பாதித்த ஒரு வார்த்தை என்னன்னா மகிழ்வித்து மகிழ். அப்படின்னா என்ன? பிறரை சந்தோஷப்படுத்தி நீ சந்தோஷப்படு. ஏன் இல்லைன்னா இறை உங்களுக்குள்ள வேலை செய்யாது. Representation in Hindu representation in Hindu philosophy, இந்த வார்த்தையை நான் மறுக்கிறேன். இது வெறும் ஹிந்து மட்டும் இல்ல, முருகப்பெருமான் அனைத்து உயிர்களுக்குமானவர், அனைத்து மதங்களுக்குமானவர். முருகப்பெருமான் தத்துவத்தை நாளையே ஒரு முஸ்லீமோ இல்ல நாளையோ ஒரு ஒரு கிறிஸ்துவனை ஃபாலோ செய்தாலும் இறைநிலையை அடைவது உறுதி, மாற்று கருத்து கிடையாது. இது பாருங்க, இதை மதம் மாற்றுவதற்காக நான் பேசுவது அல்ல. இறைவன் அனைவருக்கும் பொதுவானவன். அந்த தன்மையில தான் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். நம்மை வைத்து நம்மை பயன்படுத்தி மற்றவனை கேம் விளையாட விட உடைக்க கூடாது. இறையருளை நாம் பெற்று இறை அனுகிரகத்துடன் எப்படி பயணம் பண்றதுன்றதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக். ஸோ இதை தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்னு நினைச்சேன். ஸோ வள்ளலார்ஸ் ப்ரொஃபஸி, இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. முருகப்பெருமான் வேற இல்ல, வள்ளலார் வேற இல்ல. இந்த உலகத்திற்கு இந்த உண்மையை சொல்றதுக்காக முருகப்பெருமானே தன் உடலை மறைத்து கொண்டு உருவத்தை மறைத்து கொண்டு வேற ரூபத்துல வராரு. அவர்தான் வள்ளல் பெருமான். இதுல உங்களுக்கு டவுட்டே இருக்கக்கூடாது. சரி, முருகப்பெருமான் வள்ளலாரா மட்டும்தான் வந்தாரா? இல்லை, கிருபானந்த வாரியராக வந்தார். சரி, அவரா மட்டும்தான் வந்தாரா? சிவானந்த பரமஹம்சராக வந்தார். அவரா மட்டும்தான் வந்தாரா? ரமண மகரிஷியாகவும் வந்தார். ஏப்பா அவர் சிவன், சிவனுக்கும் முருகனுக்கு டிஃபரன்ஸ் சொல்ல முடியுமா உங்களால? நான் சிவனினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர்ன்றேன், ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? சோ வள்ளலார் ஒரு மாபெரும் ஞானி. பல மகான்களை நான் ஆராய்ச்சி செய்துள்ளேன். வள்ளலாரை போல திருமூலரை போல வெளிப்படையாக ஞானத்தை பகிர்ந்தவர்கள் உலகத்திலேயே யாரும் கிடையாது. இதை நான் தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கணும். வள்ளலார் எப்படிப்பட்ட ஒரு மனிதன்னா, ஒரு நூறு அரிஸ்டாட்டில், ஒரு நூறு பிளாட்டோஸ், ஒரு நூறு ஐசக் நியூட்டன், அதெல்லாம் கம்மி, நூறு நூறுலாம் கம்மி சொல்றேன். ஒரு நூறு நீல் போர், ஒரு ஆயிரம் நிக்கோலா டெஸ்லா, அதுக்கு ஈக்குவல் வள்ளல் பெருமான். அவருடைய சிந்தனை அந்த அளவிற்கு இருந்தது. ஒரு வெள்ளி காசை கொண்டு போய் கையில கொடுத்தீங்கன்னா, இந்த கையில வாங்கி இந்த கையில கொடுங்கன்னு கொடுத்தீங்கன்னா, கையில காசு வாங்கினோடனே கையை ஊத்துனாருன்னா அந்த காசு உருகி திரவமாக ஓடும். அப்ப பாத்துங்க என்ன அருளாற்றல், என்ன நிலையில இருந்திருப்பாருன்னு பாத்துங்க. அப்பேற்பட்ட ஒரு மகான் நமக்கு இந்த குறிப்புகளை விட்டு வைத்து விட்டு செல்கிறார். என்ன சொல்றாரு நல்லா கவனிங்க. Vallalar's prophecy the written in two thousand twenty four. அப்படின்னா என்ன? வள்ளல் பெருமான் அவர்கள் சித்தி வளாகத்தில் உள்ளே சென்று தாளிட்டுக் கொள்வதற்கு முன்னால் தனது பல பேர் இதை சூசைட் பண்ணிட்டார், எரிச்சிட்டான்றாங்க. இதெல்லாம் நான் பல விளக்க நான் கொடுத்துட்டேன், அதனால இப்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
சுத்த பிரம்மத்தை சேர்ந்த சுத்தமான ஞானி வள்ளல் பெருமான். அதுல உங்களுக்கு டவுட்டே வேணாம். ஒளி உடல் அடைந்தவர். இதுல உங்களுக்கு ஒரு துளி கூட சந்தேகம் வேணாம். சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில போறதுக்கு முன்னாடி, கதவை தாளிடுவதற்கு முன்னால் அவர் எழுதி வச்சுட்டு போன மேட்ரு என்னன்னா, இன்று நாம் உள்ளே செல்கிறோம், மீண்டும் இரண்டரை கடிகை அளவில் மீண்டும் யாம் இந்த பூமிக்கு வருவோம், பின்பு ஒவ்வொரு உடலிலும் யாம் புகுந்து கொள்வோம்ங்கிறார். அப்படின்னு என்ன பேய் பிடிக்க போதா நமக்கெல்லாம்? சாமியாக போறோமா நம்மெல்லாம்? என்ன நடக்குதுன்னு கவனிங்க. வள்ளலார் ஸ்டேட்டட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாம் பூமிக்கு வருவோம், ஒவ்வொரு உடம்பிலும் புகுந்து கொள்வோம். In two thousand twenty four we will come to earth, we will enter into every body. The main thing is Vallalar வந்துட்டாரா? இதான் கேள்வி. வந்துட்டார். எங்க இருக்கிறாரு? எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. நான் மறுபடியும் மறுபடியும் சொன்னேன், என் பக்கம் திரும்பாதீங்க. பல டைம் சொல்லிட்டேன், ரொம்ப கிளியரா சொல்றேன். இதுல நான் ரொம்ப கிளியரா இருக்கேன், ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கேன். I am not this, I am not this one, I am clearly saying this. நீங்கள் எல்லாருமே இதுதான்றேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா? இதை உணர்ந்த ஒவ்வொருவரும் இதாவே ஆயிரீங்க. எதா ஆகுறீங்க? எதா நினைக்கிறீங்களோ அதாயிரீங்க. அதனாலதான் சொல்றேன், நல்லா கவனிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மாற்றம் இந்த பூமியில் நடந்தது. என்ன அப்படின்னா, இது நாசா சயின்டிஸ்ட் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நான் வீடியோவும் பேசியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்க சோலார் ஃபிளார்ஸ் வீடியோ? நன்றி, பார்த்துருக்கீங்க. பாதி பேர் பார்க்கல. ரெகுலரா பார்க்குறவங்களுக்கு தெரியும். புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான், மூன்று மூன்று இந்த ஓர் ஓர் அணு, ஒரு ஆட்டம். இந்த ஆட்டம்குள்ள இருக்கக்கூடிய புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இன்னொன்று இருக்கு, அது யாருக்கும் தெரியாது. அது என்னன்னா photon, P H O T O N, photon அப்படின்னா ஒளிப்பொருள் என்று அர்த்தம். அப்படி இல்லை என்றால் இறை பொருள் என்று அர்த்தம். அதுக்கு பேர் என்ன? காட்ஸ் பார்ட்டிகல். அதுக்கு பேர் என்ன? ரெண்டாயிரத்தி அதாவது நிறைய சூரிய புயல்கள் இதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல நிறைய வந்திருக்கு. இப்ப நான் பேசுறதை என்னை ட்ரால் பண்ணுவாங்க, வச்சு செய்வாங்க, என்னை லூசு பையன்பாங்க. I don't care about them, I love them all. இப்ப நான் பேசுறது யாருக்கு பேசுறேன்னா, வாழ்க்கையில யாராவது இறைவனை உண்மையாவே பார்க்கணும் ஒருத்தராவது இருக்க மாட்டீங்களா? அந்த ஒருத்தருக்கு தான் பேசிட்டு இருக்கேன். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? சோ இந்த போட்டான் கதிர்களானது நாசா அறிவிச்சிருக்கு, வழக்கமாக இருக்கக்கூடிய அளவை விட இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சாச்சு, அதிகமான போட்டான் கதிர்களை வெளியிடும். இதற்கு பேர் ஆங்கிலத்துல என்னன்னா சோலார் பிளார்ஸ். அப்படின்னா என்னன்னா சூரிய புயல், சூரிய தாக்கம். சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த போட்டான் கதிர்கள்ல அதிகப்படியான போட்டான்கள் இருக்கிறது. இது அதிகமாக பூமியை வந்தடையும் போது பூமியினுடைய thermal layers and tectonic plates, tectonic plates கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பூமியினுடைய அடித்தட்டில் இருக்கக்கூடிய தட்டுக்கள், மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தெர்மல் லேயர்ஸ், காந்த விசை மொத்தமும் இதனால் ஒரு மிகப்பெரிய சுழற்சிக்கு உள்ளாக்கப்படும். இன்னைக்கு வரக்கூடிய மொத்த பிரச்சனைகளுக்கு காரணம் இதுதான் சொல்ல மாட்டேன். பட் ஓரளவுக்கு வரக்கூடிய நிலநடுக்கம், ஃபிளைட் அடிக்கடி ஏறுறது, வெடிக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் இதுதான்.
நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு ஃபிளைட்டுக்கு மேல கிராஷ் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஃபிளைட் கிராஷ் ஆச்சு, ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஃபிளைட் கிராஷ். நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு ஃபிளைட் வந்து லேண்ட் ஆக வந்து லேண்ட் பண்ண முடியாம மறுபடியும் மேலே ஏத்திட்டு போயிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதெல்லாம்? எங்க தெரியுது உங்களுக்கு? வந்து ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ண வந்துட்டு லேண்ட் பண்ண முடியாம மறுபடியும் மேல எடுத்துட்டு போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாசா அதை அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இது எப்ப இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ரெண்டு வருடங்கள் மிக அதிகமாக பூமியில் உள்ள மனிதர்களுக்கு ரெண்டும் பண்ண போகுது, நன்மையும் பண்ண போகுது, வச்சும் செய்ய போகுது. யாருக்கு நன்மை பண்ணும், யாரை வச்சு செய்யும் அப்படின்னா தெளிவா சொல்றேன் கேளுங்க. யாரெல்லாம் மெடிடேஷன் பண்றாங்களோ, யாரெல்லாம் பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் பிற உயிர்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு தர்மத்தின் வழியில வாழ்றாங்களோ, அவர்கள் வழக்கமா ஒரு ரூபா கொடுத்து ஒரு அருள் சேர்த்தாங்கன்னா நார்மல் டைம்ல இந்த ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு ரூபா கொடுக்குறேன், which means your effort into two thousand times, three thousand three thousand times உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. புரியுதா? புரியுதா? புரியலையா? இந்த நேரத்தை இடைவிடாமல் சரியாக பயன்படுத்தும் போது thousand times, two thousand times, three thousand times replicate ஆகுது. என்ன ரிப்ளிகேட் ஆகுது? உங்கள் ஆன்ம வளர்ச்சி. இதை சயின்டிஸ்ட் எப்படி ப்ரூவ் பண்றாங்கன்னா, ஆன்மீக ஆன்மீக ரீதியாக அருள் நிலையில் இருப்பவர்கள் சீக்கிரம் அடுத்தடுத்த டைமென்ஷன் போயிருவாங்க, பிறவி இல்லாத நிலைக்கு போயிருவாங்க. ஆனால் லோயர் வைப்ரேஷனல் பீப்புள், இன்னொருத்தன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன், இன்னொருத்தன் உருப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன், பொறாம புத்தியில இருக்கிறவன், இவனெல்லாம் மனவியாதிகள் அதிகமாக வரும். நல்லா கவனிச்சு பாருங்க, நல்லா இருந்தவன் இந்த ரீசெண்ட் டைம்ல உங்க வீட்டுல பல பேர் மென்டல் ஆயிருப்பாங்க. பாரு, கிளாப் பண்றாங்க, தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நான் காரணம் இல்லை, நான் என் வீடியோ பார்த்து தான் ஆயிட்டான்னு நினைச்சுக்க போறீங்க. என் வீடியோ பார்த்து நல்லா இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் தான் என்னன்னா, லோயர் வைப்ரேஷன்ல இருக்கும்போது அதிக போட்டான் கதிர்கள் பூமியை நோக்கி வரும்போது அதை பாடி அப்சர்வ் பண்ணும். பாடி அப்சர்வ் பண்ணும்போது நீங்க என்ன நிலையில இருக்கீங்களோ அந்த நிலையில மல்டிப்ளை பண்ணி விட்டுரும். அப்படின்னா என்ன? நல்ல நிலையில இருந்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணி நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடும். நீங்க நல்ல நிலையில இல்ல, நாசமா போற நிலைமையில இருக்கீங்கன்னா அதை மல்டிப்ளை பண்ணி அதில் பாதாளத்துக்கு கூட்டு போயிடும்.